திருக்கோவிலூர் அருகே நூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பில் புனரமைக்கப்பட உள்ள அணைக்கட்டை நேரில் பார்வையிட்ட அமைச்சர் பொன்முடி. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் tamilnadu சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கையின் போது நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் புயலின் காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் திருக்கோவிலூர் அத்தண்டமருதூர் பகுதியில் இருந்து விழுப்புரம் மாவட்டம் ஏமப்பேர் பகுதி வரை தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே உள்ள அணைக்கட்டு சிதலமடைந்தது. இதன் காரணமாக அணைக்கட்டு திருக்கோவிலூர் அத்தண்டமருதூர் பகுதியில் புனரமைக்கவும், விழுப்புரம் மாவட்டம் ஏமப்பேர் பகுதியில் கூடுதலாக முன்னூறு மீட்டர் அளவில் கூடுதலாகவும் இணைத்து அணைக்கட்டு கட்டவும் நூற்று முப்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்தார். இந்த நிலையில் இன்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான பொன்முடி சிதலமடைந்த அணைக்கட்டை பார்வையிட்டு அங்கிருந்த அரசு துறை அதிகாரிகளிடம் அணைக்கட்டு புதிதாக புனரமைக்கப்படும் போது அதில் வாகன போக்குவரத்துக்கு ஏதுவாக ஒரு கரையிலிருந்து மற்றொரு கரைக்கு மக்கள் செல்லும் வகையில் சாலை அமைக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியின் போது விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர்கள் உடன் இருந்தனர்.
இப்போ ப்ரப்போஸ் பண்ணதுல என்ன இருக்கு சார்? இப்போ நம்ம
அது தரைக்கு போகிற மாதிரி வந்து மேலே ஏறுற மாதிரி
அதான் எங்கள் வீடு நம்ம கீழே ஒரு ரோடு இருக்குங்க ஐயா, கீழே ஒரு சிசி ரோடு, அது மாதிரி ஒரு ஏர்போர்ட் ஒன்று மேலே சொல்லி சொல்லிடுறேங்க.
அதான் அதை பண்ணிடலாமா?
அது பண்ண வாய்ப்பு இருக்குங்க.
இந்த எஸ்டிமேட்டோட சேர்த்துருங்க, அதான் முக்கியம்.
சரிங்க சரிங்க ஐயா, இது பண்ணி
தனியாக தனியாக பண்ணாமல் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி க்ரோஸில் இதையும் சேர்த்து, இதுவும் இப்போ சேர்த்து தான் இருக்கு.
ஆமாங்க ஐயா, சரி.
அது கார் கீர் மைனராக நல்லா போனால் அது.